அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அவசர பண தேவைக்கு கைமேல் பலன் தரக்கூடிய 2 ரகாத் ரிஸ்க் நஃபில் தொழுகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொழுகை பற்றி நம்மள பலருக்கும் தெரியாது. ஆனால் இன்று வரைக்கும் இது புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழுகை தான். அதாவது வயது முதிர்ந்தவங்க கிட்ட கேளுங்க, அவங்க இதை பரக்கத் நஃபில் அப்படின்னு சொல்லி வார வாரம் ஜுமாவுடைய தினத்தில் தொழுதுட்டு வருவாங்க. ஏன்னா வாரத்தில் ஒரு முறை இந்த தொழுகையை நம்ம தொழுதாலே போதுமானது. வாரம் முழுக்க அல்லாஹ் தஆலா எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கு பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இது அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த தொழுகை. இது சாதாரணமான தொழுகைன்னு நினைக்காதீங்க. உடனடியாக அவசரமாக எனக்கு பணம் வேணும், எங்களுக்கு அவசரமான ஒரு காரியம் நடக்கணும், அல்லது இந்த செயலை நாங்கள் இந்த நேரத்தில் செய்யலை அப்படின்னா எங்களுடைய கை மீறி போயிடும், அந்த காரியம் எங்களுக்கு நடக்காது, அந்த விஷயம் எங்களுக்கு கிடைக்காது, அந்த பொருள் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். இன்னும் கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் கொடுக்குறவங்க கேட்கறதுக்குள்ள அல்லாஹ் தஆலா உதவிகள் கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த தொழுகையை தொழுது பாருங்க. இன்னும் இது போல தொழுகை எல்லாமே நீங்கள் வார வாரம் ஒரு முறை தொழுகிறத நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய வேலைகளில், உங்களுடைய வியாபாரங்களில், நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். அதோடு பரக்கத் என்பது பணம் மட்டும் கிடையாது. நீங்கள் இந்த தொழுகையை தொழுது பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், உங்களோட குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் தீந்துரும், கஷ்டங்கள் இன்னும் கடன் தொல்லைகள் இன்னும் நோய்கள் இதெல்லாமே நீங்கிரும். இந்த தொழுகையை நீங்கள் தொழுங்க, பல விதத்தில் உங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். பல காரியங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் தொழுது பாருங்கள். இப்போ இந்த தொழுகையை நம்ம எப்படி தொழுகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தது. இதை நபியவங்க ஒரு சஹாபிக்கு சொன்னாங்களாமா, யா ரசூலல்லாஹ், நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கோம், எங்கள் குடும்பம் எப்போவுமே பரக்கத்தானதாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது தான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த தொழுகை அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு அந்த சஹாபியினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நிறைய பரக்கத்தை கொடுத்துருக்கான். அதோடு அவங்களுடைய பல தலைமுறையினர் பிள்ளைகள் கூட ரொம்ப பரக்கத்தாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சில குறிப்புகளில் காட்டப்படுது. எனவே இந்த தொழுகை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் தொழுங்க. அது எந்த நாள் வேணும்னாலும் தொழுதுக்கலாம், எந்த நேரம் வேணும்னாலும் தொழுதுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இந்த தொழுகை எப்படி தொழுகணும் அப்படின்னா 2 ரக்காத், அதாவது பரக்கத் நஃபில் அல்லது ரிஸ்க் நஃபில், இந்த ரெண்டில் எது சொன்னாலும் ஓகே தான். பரக்கத் நஃபில் 2 ரக்காத் அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன், எனக்கு இவ்வளவு பண உதவி தேவை அப்படிங்கிறதையும் நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. அல்லது இந்த விஷயத்துல எல்லாம் அல்லாஹ் எனக்கு பரக்கத் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா, அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸ் 3 முறை, சூரா கௌசர் 3 முறை. முதல் ரக்காத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு ரெண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா ஃபலக் 3 முறை, சூரா நாஸ் 3 முறை. அவ்வளோதான். 2 ரக்காத்தை நல்ல முறையில் நீங்கள் தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. உங்களுக்காக மட்டும் கேட்காம உங்களுடைய குடும்பத்தார்கள், இன்னும் உங்களுடைய பல தலைமுறையினர் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரொம்ப பரக்கத்தாக இருக்கணும், அவங்களுக்கு செல்வத்தில் எந்த தட்டுப்பாடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு துவாவையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதிகமான பரக்கத்தை கொடுப்பான். அதோடு சேர்த்து இந்த சூறாவையும் நீங்கள் ஓதுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. அது என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரா வாக்கியா. சூரா வாக்கியா ஓதப்படக்கூடிய வீட்டில் அவசர பண தேவை வராது, கடன் அங்கே இருக்காது. ஆனால் இதை நம்மள பலரும் கையில் எடுத்து ஓதுறது கிடையாது. எனவே யாரெல்லாம் வறுமையில் வாடுறீங்களோ, இன்னும் கடன் பிரச்சனையில் சிக்கிட்டு தவிக்கிறீங்களோ, சூரா வாக்கியாவை ஓதுறதை விட்டுறாதீங்க, கைவிடாதீங்க. அது கை கொடுத்து உதவி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு சூறா, செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. அந்த சூறாவுக்கு பேரே இன்னொன்று செல்வம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவு பரக்கத் வாய்ந்த ஒரு சூறா. அதையும் நீங்கள் தினமும் ஒரு முறை மக்ரிபுக்கு பிறகு ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அதிக அளவில் பரக்கச் செய்வான். இன்னும் இந்த தொழுகையினுடைய சிறப்பு ஒன்று சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, தொழுத இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி பண உதவி வரும். கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட இந்த தொழுகைக்கு பிறகு திரும்ப கொண்டு வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே அவசர பண உதவிக்கு இந்த தொழுகை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். எனவே இந்த சிறந்த தொழுகையை தொழுது இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.